காவிரி தென்றல் சேனல் உங்களை வரவேற்கின்றது. காவிரி தென்றல் பதிவுகளை தொடர்ந்து பார்க்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யவும். ஜூன் மூணாம் தேதி அன்று முன்னாள் முதல்வர் டாக்டர் கலைஞரின் பிறந்தநாள். அவர் பிறந்தநாளை முன்னிட்டு ஒரு வித்தியாசமான செய்தியை உங்களுடன் பகிர்ந்து கொள்ளப் போகின்றேன். கலைஞர் அவர்கள் பொது வாழ்வில் மேடை பேச்சு, சிறப்பான மேடை பேச்சுக்கு இருவர் காரணம். தந்தை பெரியாரும் பேரறிஞர் அண்ணாவும். அவர்கள் இரண்டு பேர் என்பது எல்லோருக்கும் தெரிந்த விஷயம். கலைஞர் கதைவசனம் எழுதும் திரைப்படங்களில் படம் தொடங்குவதற்கு முன்பு ஐந்து நிமிடம் திரையில் தோன்றி படத்தை பற்றி அழகாக விளக்கி பேசுவார். அதற்கு காரணமான மூன்றாம் ஒருவர் இருக்கிறார். அவர் அவரை பற்றி நிறைய பேருக்கு தெரியாது. ஹாலிவுட்டில் ஆங்கில படங்கள், பிரபலமான ஆங்கில படங்களை எடுத்தவர் Cecil B DeMille. Cecil B DeMille அவர்கள் டென் கமாண்ட்மெண்ட்ஸ், பென்ஹர், கிளியோபாட்ரா போன்ற உலக புகழ்பெற்ற படங்களை எடுத்தவர். சிசில் பி டிமிலி அவருடைய படங்களில் படம் தொடங்குவதற்கு முன்பு படத்தை பற்றி ஒரு ஐந்து நிமிடங்கள் விளக்கி அழகாக பேசுவார். படத்தை பற்றிய விவரங்களையும் தயாரிப்பு போன்ற விஷயங்களை கூறுவார். அதை முன்னோட்டமாக கொண்டுதான் கலைஞர் அவர்கள் அவர் வசனம் எழுதும் பட படங்களில் முதல் ஐந்து நிமிடங்கள் தோன்றி பேசுவார். பூம்புகார் படத்தில் தான் முதன் முதலாக பேசத் தொடங்கினார். சிவாஜி, எம்ஜிஆர் முதல் சிவகுமார், பிரபு வரை அனைத்து பெரிய ஹீரோக்களுக்கும் கலைஞர் அவர்கள் வசனம் எழுதியிருக்கிறார். கலைஞர் வசனம் பேசாத நடிகர் இல்லை, கலைஞர் வசனத்தை பேசாதவன் நடிகரே இல்லை என்ற கவிதை வரிகள் இந்த நேரத்தில் ஞாபகத்திற்கு வருகின்றன. அன்பர்களே, வித்தியாசமான மீண்டும் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். அன்புடன் திருச்சி இமான்.